அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் ஆளுமை தன்மையால் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பார்த்துட்டோம்னா, அதாவது வருடக்கோள்களான ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுவாருங்க. அதே மாதிரி சனி பகவான் ஏழாம் இடத்தில், அதே மாதிரி சுக்கிர பகவான் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில், அது பிறகு அதாவது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவாருங்க. குரு பத்தில் சூரியனோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார் ஆரம்பம். அடுத்தது பார்த்தோம்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு பதினேழாம் தேதி மாற்றம் ஆவாருங்க. இதில் புதன் லாபஸ்தானத்தில் உங்களுடைய ஜென்மாதிபதி கேதோட சேர்ந்து செவ்வாய் அதாவது பன்னெண்டாம் இடத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஜூலை மாதம். அப்போது இந்த மாதம் நமக்கு சாதகமாக? கண்டிப்பாக சாதகம்தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா இருக்கிற நிலைப்பாட்டிலேயே பார்த்தோம்னா ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் அமோகம். நிச்சயமா மனசில் இருந்த வலி, வேதனை, மனசுல பட்ட கஷ்டம், அவமானங்கள் இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய சில வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஜூலை மாதம். ஆறில் ராகு ஆறில் ராகு இருந்துட்டால் கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரிகள் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இன்னொன்று பார்த்தால் அந்த ஆறாம் இடத்தை குரு ஒன்பதாம் பார்வையா ராகு பார்க்கிறார். அப்போ நமக்கு எவ்வளவு இனம் புரியாத ஒரு பயம் இருந்ததோ, மனசுல எவ்வளவு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோமோ, எல்லாரும் இருக்கிறாங்க, ஊரெல்லாம் உரம்புற எல்லாருக்கும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சோம், அன்பை பகிர்ந்து பாசத்தோடு கொடுத்தோம். ஆனால் மற்றவங்க வேஷங்கிறது உறுதிப்படுத்தி நம்மளை காயப்படுத்திட்டாங்க. இந்த காயத்துக்கு மருந்து நாம் எங்கே போய் தேடுறது, எப்படி இது சரிப்படுத்துறது, இதனுடைய வலியும் வேதனைகளை எப்படி நம்ம இந்த பாரத்தை குறைக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு க மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு கண் கலங்கி மனவேதனைப்பட்டு உட்கார்ந்தீங்க பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு மருந்தாக சில நன்மைகள் உண்டாகும். அந்த நன்மைகள் இறைவனோட அருள்.
பத்தில் குரு இல்லையா, அது சூரியனோட சேர்ந்து இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இது வந்து நிச்சயமா உங்களுக்கு இறைவனுடைய முழுமையான அருள் கிடைக்கும் போது அதனால மற்றவங்களுடைய நல்லவங்களுடைய தொடர்பு ஏற்படும், ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டாகும். அதுலேயும் உங்கள் ஜென்மாதிபதி, உங்களுடைய கர்மாதிபதி, பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம். அப்போ தொழில்னால எல்லாம் முடங்கி போச்சு, எல்லாமே லாஸ் ஆகி போச்சு. சம்பாரிச்சது எவ்வளவோ கணக்கு போட்டால் ரொம்ப இருந்தது. ஆனால் இன்னைக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லையே, இன்னைக்கு எல்லாம் இழந்து நிற்கிறோம். ஆனால் நமக்கு வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகுமா அப்படின்னு எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரே மாதத்தில் நான் திடீர்னு கோடீஸ்வரனா ஆயிருவேங்க நான் சொல்ல வரேன். இந்த மாதத்தில் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய சில வழிகள் கிடைக்கும், வழிகா வழிகள் தெரியும், சில வாய்ப்புகள் வரும். அதையே பயன்படுத்தும் போது நமக்கு அந்த வழி சிறந்த வழியாக காலத்துக்கும் நமக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மா கருத்து. இன்னொன்று சொ சொன்னோம்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை என்னதான் நம்ம வந்து நல்லவங்களாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கையில் பணம் இல்லைன்னா மற்றவங்க மதிக்க மாட்டாங்க. நம்மளுடைய பேச்சு சரியான பேச்சு, சொல் வாக்கு காப்பாற்றக்கூடிய பலம் நம்மக்கிட்ட வேணும். வாக்குறுதி ஒருத்தர் கொடுக்கறது பெருசு இல்லை, அந்த வாக்கை காப்பாற்றணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கணும். பண பணமும் சரி, ஒரு மதிப்பு மரியாதையும் சரி, குடும்பமும் சரி, இதை பார்த்து தான் நம்மளை டிசைட் பண்ணுவாங்க. அப்போது ரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். இதுதாங்க ஹைலைட். உண்மையிலேயே சொல்லப்போனால் அற்புதம். காரணம் என்னன்னா பணம், சொத்து, சுகம் எல்லாத்த விட மனசு, வார்த்தை, குடும்பம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். சிலர்லாம் பார்த்தோம்னா திருமணமே நடக்கலை, கல்யாணமே ஆகலை, மூணு கல்யாணம் பண்ணி பண்ணவங்கெல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கலைங்க. கன்னிராசிக்காரர் பண்ண கல்யாணத்தில் பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இதுதான் கன்னிராசிக்காரருக்கு பிரச்சனை, புரியுங்களா? கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி, கடன் வாங்கி பட்டினிங்கிற மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதில் எல்லாமே வந்து எப்போ ஒரு நிமோசனம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், தேடுற மாதிரி இருக்குது. தேடல் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பாக்கிய வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார், சிம்மாசனத்தில் உட்கார்ந்த மாதிரி. சுக்கிரன் யார்? சுகத்தை கொடுக்கக்கூடியவர், அதாவது ஒரு கம்பீரத்தை கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர், புரியுங்களா? இன்னைக்கு பணம் இருந்தால் கௌரவம் தானாக வந்துடும், செல்வாக்கு இருந்ததுன்னா நல்லா இருக்கும், நிம்மதி சந்தோஷம் அடைஞ்சதுன்னா நம்ம முகை கலையம்சமாக இருக்கும். ஒருபட்ட பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக சிரினை எப்படி சிரிக்கிறது? அப்படியே சிரித்தாலும் அந்த சிரிப்பு மாதிரி தெரியுமா? இன்னைக்கு கன்னிராசிக்காரர் நாக்கில், அதாவது நல்ல ஒரு வார்த்தைகள் வந்தாலும் ஆனால் மனசளவில், அதாவது உதட அளவில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் மனசளவில் நிம்மதி இல்லை. அந்த சூழ்நிலைகளை மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சுக்கிரனுடைய பவர் பர்ஃபெக்டாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. அப்போது அப்பாவுடைய உறவுமுறை, அப்பாவுக்கு தனக்கு இருந்த கருத்து வேறுபாடு, அப்பா உறவு முறையில் சொந்த பந்தங்கள்னால சில சங்கடம் செழிப்புகள், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி சில கோர்ட்டு கச்சேரினால சில பிரச்சனைகள் இருந்தாலும் இதெல்லாமே சரிப்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கும். சரிங்களா? இது சுக்கிரன் ரொம்ப சூப்பர், அற்புதம். அப்புறம் சிலர்லாம் பார்த்தோம்னா ஒரு கார் வாங்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், முதல்லயே ஒன்று வாங்கினேன், எல்லாம் பிரச்சனை. பிஸ்னஸுக்கு ஒரு வண்டி வாங்கலாம்னு, அது ஒரு ட்ராவல்ஸ் வாங்கலாம்னு நினச்சேன், இல்லையா நமக்கு தொழிலுக்கு தகுந்த மாதிரி, அதாவது மோட்டார்ஸ் எல்லாம் பிரச்சனையா, எல்லாம் நாலு இருந்தது இன்றைக்கி ஒன்று கூட இல்லை. எல்லாம் புதுசாக பண்ணலாமா, ஒரு ஃபேக்ட்ரி நடத்தலாமா? ஏன்னா சுக்கிரனுங்கிறது ஆடம்பரம் சம்மந்தப்பட்டது எல்லாமே. ஒரு ட்ராவல்ஸ்லேருந்து நகை கடை வரைக்கும், ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து அடுத்தது வந்து ஜவுளித்துறை வரைக்கும் எல்லாமே இருக்குங்க சுக்கிரனுங்கிறது. சரிங்களா? இது மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்தாலும் இது வரைக்குமே எல்லாமே ஃபெயிலர் ஆயிடுச்சு. நல்லா போயிடுறதெல்லாம் முடங்கி போச்சு. புதுசாக நான் எதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணுங்கள், இந்த நேரத்தில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதில் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு பலவீனம். சரிங்களா? அதுலேயும் ஒரு ஹைலைட் சூப்பர் கண்டகச்சனி கண்டகச்சனி பயந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? அதுலேயும் இந்த ஒரு மூணு மாதத்துலேருந்து அப்படியே சனி பார்க்கறதுனால பதட்டம், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, ஏதோ எல்லாமே இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங், சரியாக தூக்கம் வராது. படுத்து புரண்டு புரண்டு படுத்தாலும் சரியாக தூக்கம் இல்லை. அப்படியே வந்து நிம்மதியாக ஒரு நாள் தூங்கினா போதுமே, ஏதாவது ஒரு சந்தோஷமாக ஒரு சந்தோஷப்படுற அளவுக்கு ஏதாவது விஷயங்கள் ஒன்று நடந்தால் பரவாயில்லையே இப்படின்னு கனவு காண்ற மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருந்தது பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் இந்த மாதத்தில் சனி வக்ர நிலை அடைய போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் கண்டக சனியில் பயந்துக்கவே வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமாக வர்றதுனால, சரிங்களா, அது குருவோட வீட்டில் போய் இருக்கிறதுனாலையும் அந்த குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக பயந்துக்க வேண்டாங்க. இதில் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு அதாவது நான் மூன்றாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல, பன்னெண்டாம் எட்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறது நல்லது. கேது இருக்கிறதுனால ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. போய் கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் சித்தர்கள் வழிபாடு இதெல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய மனசுக்கு ரொம்ப பரிபூர்ண சில திருப்தியான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையிலுங்கிறதுனால பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்பி கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பலன்களை முழுமையாக இனி வரக்கூடிய காலத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகம் தான் முழுமையான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சுய ஜாதகத்தில் தான் ஒவ்வொரு கிரகத்தோடைய ஆளுமை தன்மை எவ்வளோ அப்படிங்கிறத உணர முடியும் ஆச்சுங்களா. அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பலன்களை பொறுமையான நேரத்தில் அருமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்வரக்கூடிய காலத்தை சரியாக டிசைட் பண்ணுங்கள். உங்களுடைய காலம் அற்புதமான பொன் காலமாக அமையும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.